அனைத்து பண்பாட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் குறிப்பாக பேச போகிற ஒரு தலைப்பு, பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு விஷயம் எதை பற்றினதுன்னா, சமீபத்தில் ஒரு பட்டியலின பெண், அதுவும் பெண்ணுன்னு நம்ம சொல்ல முடியாது, சிறுமினே சொல்லலாம். பள்ளிக்கூட படிப்பே இப்போ முடிச்சதா சொல்கிறாங்க. அதாவது 12வது முடிச்சிருக்கிறதா அந்த சிறுமியினுடைய தகவல்களை இதில் பாலிமர் செய்திலையும் சொன்னாங்க, தமிழ் நியூஸ்லேயும் சொன்னாங்க, தமிழ் நியூஸ் சேனல்லையும் சொன்னாங்க. ஆனால் அந்த சிறுமியினுடைய ஒரு வாக்குமூலத்தை கேட்கும்போது அவங்க வந்து பொய் சொல்லியிருப்பாங்க, பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு உறுதியாக நான் என்னுடைய பார்வைக்கு தென்படுது. காரணம் என்னன்னா, அவங்க முகத்தை முதல்ல முகத்தை வந்து மறைக்க சொல்லியிருக்காங்க. மறைக்க சொல்லிட்டு இன்னொன்று அவங்க சொல்கிற விஷயங்களை எல்லாம் ஒரு நடைமுறையில் ஏற்கனவே நம்ம முன்னாடி காலத்தில் எந்தெந்த மாதிரி நமக்கு பிடிக்காதவங்களோ இல்லை ரொம்ப கொடுமையான செயல்களை செஞ்சவங்களோ அவங்க நம்ம கையில் மாட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான தண்டனை கொடுப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு தண்டனை கொடுத்த மாதிரி தான் அந்த மெர்லினா ஆண்டோனுடைய நடவடிக்கைகள் இருந்திருக்குது. இது கண்டிப்பாக பொய்ன்னு சொல்லிட்டோ இல்லை அந்த சிறுமி வந்து வேற ஏதோ தெரியாமல் சொல்கிறா, இல்லை பொய் சொல்கிறா, இல்லை அவங்கள வேணும்னே மாட்ட வைக்கணும், கெட்ட பேர் வரவழைக்கணும் அப்படி அந்த அந்த ஒரு நோக்கத்துக்காக சொல்லியிருக்கிறா அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளவே முடியாது. காரணம் என்னென்னா, உடலில் ஏற்பட்டிருக்கிற காயங்களையும் காமிச்சிருக்கிறாங்க. இப்போ காயங்களை காண்பிச்சிருக்கும் பொழுது அவங்க மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டிருந்திருக்கணும். ஏன்னா உடம்புல காயம் ஏற்பட்டிருக்குன்னா சாதாரணமாக நம்ம வீட்லேயோ இல்லை எந்த ஒரு இடத்துல நம்ம இந்த மாதிரியான காயங்களை நம்ம உடம்புல நம்ம என்ன சொல்கிறதுன்னா நம்ம வாங்கிக்கிட்டாலும் உடனே முதலுதவி அப்படிங்கிறத ஒன்றா பண்ணிடுவோம். அப்படிங்கிற ஒரு முதலுதவிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்காத அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் நாட்கள் வந்து கடத்தப்பட்டிருக்குன்னா, அப்போ அந்த சிறுமி எப்படின்னா கொடுமைக்குள்ளாகாமல் இருந்திருப்பாளா அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு சந்தேகமாகவும் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்துட்டோம்னா, வெளியில் சொல்லக்கூடாது, உங்கள் குடும்பத்தையும் இல்லாமல் பண்ணிடுவேன் அது இதுன்னு மிரட்டியிருக்காங்க. இந்த மிரட்டினதுக்கு உடந்தையாக துணை போயிருப்பதும் ஒரு வழக்கறிஞர் அப்படின்னும் செய்தியில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ செய்தியாளர் இவங்க அந்த சிறுமி அப்புறம் அவங்க அம்மா இவங்கெல்லாம் சொன்னதெல்லாம் பொய்னா, அப்போ பாலிமர் செய்தியும் தமிழ் நியூஸ் சேனலும் அவங்க பேட்டி எடுத்தது பொய்யா? அவங்க தவறாக சித்தரிக்கிறாங்களா? அப்போ அந்த அவங்க செய்தி சேனல்கள் தவறாக சித்தரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி இருந்து அவங்கள பொய்யா சித்தரிக்க சொன்னது யார்? அந்த மாதிரி செய்தியை பரப்ப சொல்லி சொன்னது யார்? எனக்கு தெரிஞ்சு பாலிமர் நியூஸ் வந்து பாலிமர் செய்தி சேனல் உண்மையை மட்டுமே சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு என்னென்னா ஒரு சான்றிதழ் கொடுத்தது நான் கொடுத்ததில் நானும் ஒருத்தன். எப்படின்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஏன்னா பாலிமருங்கிற ஒரு செய்தி சேனல், செய்திங்கிறத விட பாலிமருங்கிற ஒரு சேனல் நாமக்கல்ங்கிற மாவட்டத்தில் தான் முத முதல்ல தொடங்கப்பட்டது. அதுவும் எந்த ஒரு பொய்யும் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி சொல்லுகிற சேனல் நான் வந்து அதுக்கு அந்த மத்திய அரசுக்கு, இந்திய அரசுக்கு, மாநில அரசுக்கெல்லாம் ஒரு உத்தரவாதமே நான் கொடுத்துருக்குறேன். அந்த வகையில் பார்க்கும்போது கண்டிப்பாக பாலிமர் செய்தி பொய் சொல்லியிருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க மட்டும் அதை காமிக்கல, இன்னொரு செய்தி சேனல் தினமலரும் எடுத்து காமிச்சிருக்காங்க, அண்ணாமலையும் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அப்போ எஃப்ஐஆர் முதற்கட்ட விசாரணைக்கான பதிவு பதியாததுக்கு பதியாத எங்கள் மாநில காவல்துறையை வன்மையாக கண்டிக்கணும். முதல்ல அந்த செய்தியில் இருக்கக்கூடிய சிறுமியையும் அவங்களுடைய குடும்பத்தாரையும் மத்திய அரசு ஒரு ப்ரொடெக்ட் பண்ணணும், பாதுகாக்கணும், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். காவல்துறையினுடைய ஒரு அது காவல்துறைனா நம்ம இது வேண்டாம், மாநில அரசு வேண்டாம். ஏன்னா அது கண்டிப்பாக ஸ்டாலின் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். நாளைக்கு அந்த குடும்பத்தை ஏதாவது பண்ண சொன்னாலும் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்துட்டோம்னா, அந்த எம்எல்ஏ கருணாநிதிங்கிறது திமுகவை சேர்ந்தவராக இருக்கிறாரு. அதனால் சாட்சியம், ஆதாரங்கள், தடயங்கள் இதெல்லாம் அழிக்கிறதுக்கு முற்படுவாங்க, முயற்சி எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுகிறது. அநியாயத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சிறுமியை அது வரமிளகாத்தூள், மிளகா பொடியை தண்ணியில் கரைச்சி குடிக்க சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன கொடுமையெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. இப்படியெல்லாம் பண்ண சொல்லி யார் சொன்னது? முதல்ல மனிதநேயம் என்ன பண்ணுது, அடுத்தது மகளிர் ஆணையம் என்ன பண்ணுது, அடுத்தது காவல்துறை என்ன பண்ணுது, அடுத்தது மாநில அரசு திமுக தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் இந்த செய்தி கேட்டதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? அவர் என்ன ஏதாவது அவர் இந்த எம்எல்ஏ கருணாநிதியை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு ஏன் இது வெளியில தெரியுற மாதிரி பண்ணிட்டு இருக்கிற, இன்னைக்கு கேமராலாம் வந்துச்சுப்பா, மீடியாலாம் ரொம்ப பெருகிருச்சுப்பா, தவறெல்லாம் வந்து பார்த்து பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்ல போறாரா என்ன? வர கோபத்துக்கு இந்த ஸ்டாலின் அவர்களை தான் வந்து கூப்பிட்டு நாக்குப்பிடிங்கி சாகுற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்கணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அந்த சிறுமியும் அந்த சிறுமியினுடைய அந்த சிறுமி பாதிக்கப்பட்ட அந்த சம்பவங்களை, அந்த நிகழ்வுகளை, நிகழ்ச்சிகளை சொல்லும் போதும் எனக்கும் வந்து அப்படியே கோபம் பயங்கரமாக ஏறுது. ஏன்னா ஒரு பெண்ணுனா கூட வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒரு முயற்சி எடுத்து ஒரு கோபத்தெல்லாம் கட்டுப்படுத்தாமல் நம்ம ஒரு இது பண்ணுறோம், ஆக்ரோஷமாக ஆகிறோம். ஆனால் ஒரு சிறுமி, அதுவும் ஒரு வீட்டுக்குள்ளார அந்த மெர்லினா ஆண்டோங்கிறவங்களுடைய கைப்பிடியில் அவங்களுடைய கட்டுப்பாடில் இருந்து சீரழிஞ்ச கதை. கரண்டி எடுத்து மண்டையில் அடிச்சிருக்காங்க, மண்டை உடஞ்சிருக்குது, அதுக்கு சிகிச்சை கொடுக்கல. அப்புறம் கையிலெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க, அப்புறம் துணியெல்லாம் கழட்டி நிர்வாணப்படுத்தி மானபங்கம் படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உனக்கு படிக்கிறதுக்கு தேவையான பணத்தை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க, அது கொடுக்கல. அப்புறம் மாதம் 16,000 ரூபா சம்பளம் சொல்லியிருக்கிறாங்க, வெறும் 5,000 தான் கொடுத்துருக்குறாங்க. அதன் பிறகு பார்த்துட்டோம்னா நேரடியாக அவங்கள வேலைக்கு எடுக்கல, வேற ஒருத்தர் மூலமாக எடுத்திருக்கிறாங்க. போத குறைக்கு ஒரு அக்ரிமெண்ட்டு, ஒரு பத்திரத்தை, ஒரு பதிவு பத்திரத்தை தயார் பண்ணியிருக்காங்க. அதில் கண்டபடி சட்டத்துக்கு விரோதமாக, அதுவும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு நேர்மாறாக அரசியலமைப்பை அவமதிக்கிற மாதிரி அந்த பத்திரத்தில், முன்பதிவு பத்திரத்தில் எழுதி கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரியான பத்திரத்தை பதிவு பண்ணுற அந்த வழக்கறிஞர் எப்பேற்பட்ட ஒரு கொடூரனாக இருப்பான், அந்த வழக்கறிஞர் மேலே எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்கணும், அந்த வழக்கறிஞர் இனிமேல் வந்து வழக்கறிஞர் துறையில் இருக்கணுமா, சட்டத்தை அவமதிக்கிற அந்த மாதிரியான ஒரு மிருகங்கள் எல்லாம் சட்ட நாளைக்கு நீதிபதியாக ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அவங்கள எந்த மாதிரி நாம் இப்போவே நம்ம நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்று, ரொம்ப பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி, பாதிக்கப்பட்ட சிறுமின்னா கண்டிப்பாக சிபிசிஐடியிலேருந்து வரணும். ஏன்னா இவங்க மாநில அரசோ இல்லை இங்கே இருக்கிற ஒரு காவல்துறையோ யாரும் வந்து ஒரு பாதுகாப்பான ஆய்வு நடத்துவாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் சிபிசிஐடியிலேருந்து மத்திய அரசுலேருந்து வரணும், வந்து அந்த சிறுமியை முழுசாக ஆய்வு பண்ணணும். மருத்துவ சிகிச்சைகள், அப்புறம் இன்னும் மெடிக்கல் டெஸ்டிங் சொல்கிற மருத்துவ பரிசோதனைகள் எல்லாம் எடுக்கணும். அவங்கள எந்தெந்த மாதிரி இது பண்ணியிருக்கிறாங்க, வெறும் குடும்பம் பண்ணுறதா பண்ணியிருக்காங்களா, பாலியல் பலாத்காரம் ஏதாவது பண்ணியிருக்கிறாங்களா, அவங்கள என்னென்னலாம் சொன்னாங்க, இன்னும் என்னென்னலாம் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் ஒரு நாளைக்கு காலையில் 6 மணியிலிருந்துன்னா இருந்து நைட்டு 2 மணி வரைக்கும்னா எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுங்களா? 20 மணி நேரம் ஒரு சிறுமியை கொஞ்சம் கூட ஓய்வு இல்லாமல் வேலை வாங்கியிருக்கிறாங்க. இது சிறுவர்களை பணியமர்த்துவதில் வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த பெண்ணுக்கு 17 வயது தான் ஆகுது. ஏன்னா பொதுவாக இப்போ 12வது முடிக்கிறாங்கன்னா 17 வயது தான் முடிஞ்சிருக்கும். ரொம்ப இது ரேர் கேசஸ்லாம் பார்த்தோம்னா 18 வயசு முடிஞ்சிருப்பாங்க. அரிதான சில மாணவர்களோ இல்லை மாணவ சமூகத்திலேயோ தான் பார்த்துட்டோம்னா 18 வயசு 12வது படிக்கும்போது முடிச்சிருப்பாங்க. இல்லை இடையில ஏதாவது ஒரு வருஷம் தவறிட்டாங்கன்னா 18 வயசு முடிஞ்சிருப்பாங்க. இல்லை 18 வயசு முடிஞ்சிருந்தாலும் அவங்கள எந்த மாதிரி துன்புறுத்தி இருக்கிறாங்க, அவங்க இத்தனைக்கும் எனக்கு வேலை வேண்டாம், நான் என் வீட்டுக்கே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லியும் அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லாமல் இருந்தும் அவங்களுடைய அடிப்படை சுதந்திரத்தை, அடிப்படை உரிமையை பறிக்கிற மாதிரி, அதுவும் யார் கொடுத்ததா அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு கொடுத்த அடிப்படை சுதந்திரத்தை, அடிப்படை உரிமையை அவங்க வந்து அந்த மெர்லினா ஆண்டோ அப்படிங்கிறவங்க அந்த அடிப்படை சுதந்திரத்தை, அடிப்படை உரிமையை அந்த ஒரு சிறுமி கிட்ட இருந்து பறிக்கிற விதமா நடந்திருக்கிறதா அந்த சிறுமியினுடைய ஸ்டேட்மெண்ட் வாக்குமூலம் இருக்குது. கண்டிப்பா இதுக்கு அந்த குடும்பம், அந்த எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏனுடைய மகன், அந்த எம்எல்ஏனுடைய மருமகள் மெர்லினா ஆண்டோ, இந்த எம்எல்ஏ கருணாநிதி, இவங்க எல்லாம் கண்டிப்பா வந்து பதில் சொல்லியே ஆகணும். அந்த சிறுமி என்ன பண்ணணும்னா, அடுத்தது அந்த சிறுமியினுடைய உடல் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது, அவங்களுடைய உருவம் எந்த அளவுக்கு உருக்குலைக்கப்பட்டிருக்குது, எந்த அளவுக்கு சேதப்படுத்தப்பட்டிருக்குது, அவங்களுடைய உடைமை, அவங்களுடைய உடல் எந்த அளவுக்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கோ, மறுபடியும் அவங்கள ரெக்கவர் பண்ற வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு சிறுமியா, ஒரு மனிதரா சமூகத்துல நடமாடுற வரைக்கும் அவங்களுக்கு ஏற்படுற மருத்துவ செலவுகள், அந்த மருத்துவ சிகிச்சைகள் செலவுகள் முழுக்க முழுக்க அந்த எம்எல்ஏ கருணாநிதியினுடைய சொந்த சொத்துக்கள்ல சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்கள்ல இருந்து தான் வந்து கொடுக்கப்படணும். அரசாங்க பணத்துல இருந்தோ இல்லை அந்த சிறுமியினுடைய குடும்பத்தோடைய சொத்துக்கள் இருந்தோ இல்லை அவங்களோட சேமிப்புல இருந்தோ போகக்கூடாது. கண்டிப்பா அந்த எம்எல்ஏ கருணாநிதி, அவங்க திமுக கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ கருணாநிதியினுடைய அவங்களுடைய குடும்பம், அவருடைய எம்எல்ஏ பதவி, இங்க குறிப்பா பார்த்துட்டோம்னா அந்த எம்எல்ஏ பதவி அப்படிங்கிற ஒரு அந்த குறிப்பா அந்த ஒரு பாயிண்டை எடுத்து பேசியிருக்கிறாங்க அந்த மெர்லினா ஆண்டோங்கிறவங்க. என்னன்னா, நான் எம்எல்ஏ வீட்டு மருமக, என்னைய பத்தி நீ யாருக்கிட்டையும் போய் எதுவுமே சொல்ல முடியாது, யாரும் கேட்க மாட்டாங்க, எம்எல்ஏ பேர் சொன்னா அப்படி என்ன எம்எல்ஏ பத்தி ஏதாவது பண்ணிடுவாங்களா, இது ஏதாவது அரசியல் அமைப்பினுடைய சட்டத்தை நம்ம அரசியலமைப்பை வந்து மதிக்கிற மாதிரியான பேச்சா இது, அரசியலமைப்பை நம்ம மிதிக்கிற மாதிரி, மிதிச்சு அதை நாசம் பண்ற மாதிரியான ஒரு பெரிய ஓட்டைய, சட்டத்துல ஓட்டை போடக்கூடிய ஒரு பேச்சு. ஏன்னா இந்த மாதிரி பேச்சு நிறைய காலத்துல பல காலமா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம இந்திய அரசாங்கம் என்ன சொல்லுது, அரசியலமைப்புங்கிறது அப்படி கிடையாது, மக்களாகிய உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான், உங்களை பாதுகாக்க தான், உங்களுடைய உடைமைகளும் உங்களுடைய உரிமைகளையும் உங்களுடைய கடமைகளையும் பாதுகாத்து உங்களுக்கு சரியான மக்களாட்சி முறையை, ஜனநாயக ஆட்சி முறையை உங்களுக்கு கொடுக்கத்தான் இந்த அரசியலமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மெர்லினா ஆண்டோ என்ன பேசியிருக்கிறாங்க, நான் வந்து இது வந்து எம்எல்ஏ வீடு, எம்எல்ஏ வீட்டு மருமகன் நானு, ஏன்னா எங்களை மீறி நீ வெளியில போயிருவியா, நீ எங்களை தப்பிச்சு போயிருவியா, நீ வெளியில போய் பேசிடுவியா, உங்க குடும்பத்தையே சதைச்சிருவோம், குடும்பத்தையே அழிச்சிருவோம் அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க. அப்ப எம்எல்ஏனா வந்து எம்எல்ஏவுடைய மருமக மகனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய அந்த பதவியினுடைய பெயரை பயன்படுத்தி நம்ம பேசலாமா? இப்ப நானே வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு அரசாங்க ஊழியர், அரசு ஊழியர், மாநில அரசு ஊழியர் ஒருத்தர், அதாவது ரிட்டையர்ட் ஆகிட்டார், அவர் ஓய்வு பெற்றுட்டார். அவருடைய மகன் தான் நான் போய் வெளியில் வந்து நான் சொல்ல முடியுமா, நான் வந்து இன்னாரனுடைய பையன், நான் சொன்னால் எதுனாலும் கேட்கணும், யாரும் வந்து என்னை எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு நான் வந்து அதை அராஜகம் பண்ணோன்னா, வன்முறையை ஏற்படுத்தணும்னா நாட்டுக்குள்ளார ஒரு அமைதி நிலவுமா, ஒரு சமத்துவம் நிலவுமா, எல்லாருக்கும் சம உரிமை கிடைக்குமா, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய மக்களாட்சி மாதிரி போய் சேருமா? எம்எல்ஏவுடைய பெயர் சொல்லி மிரட்டுறாங்கன்னா அப்போ அங்கே என்ன ஆகும்? இப்போ எம்எல்ஏன்னா வந்து அவங்க ரொம்ப கொடூரர்கள், ராட்சசர்கள், அரக்கர்கள். நம்ம அவங்கள மதிக்கலைன்னா, அவங்க சொல்றது கேட்கலைன்னா நம்மளை வெட்டிடுவாங்க, நம்மளை சாய்ச்சிருவாங்க, நம்ம குடும்பத்தையும் அழிச்சிருவாங்க, நாசம் பண்ணிடுவாங்க. இப்படிதான ஒரு அர்த்தமா பல பேருக்கு விளங்குற மாதிரி புரியிற மாதிரியான ஒரு பிம்பத்துல ஒரு கண்ணோட்டத்துல அங்க பேசப்பட்ட வார்த்தைகளும் சென்று மக்களை வந்து சேருது. அப்ப அந்த மக்கள் எம்எல்ஏங்கிறவரு இப்ப எங்க இருக்கிறாரு? அடுத்தது அவரை எங்க இடமாற்றம் செய்யணும்? இடமாற்றம்னா அவர் தங்கியிருக்கிற வீடு, அவர் பயன்படுத்துகிற வாகனம், காராக இருக்கட்டும், மகிழுந்தா இருக்கட்டும், இல்லை அவர் சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், உட்காந்து சாப்பிட்ற டைனிங் டேபிளாக இருக்கட்டும், தூங்கி எழுந்து இடமா இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா அந்த சிறுமியினோட குடும்பம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கு அவங்கள அனுப்பிடணும். அந்த எம்எல்ஏ குடும்பத்தை முழுக்க அங்கே அனுப்பிடணும். அந்த முன்பு சிறுமியும் அந்த அவங்களுடைய தாயார் மற்றும் குடும்பத்தினர் இருக்கிற அவங்கள இடத்துல இருந்து அவங்கள எம்எல்ஏவுடைய வீட்டுக்கு வரவழைக்கணும். இந்த மாதிரி சொத்துரிமையில கண்டிப்பாக நம்ம அது சொத்துரிமைனா யாருடைய சொத்துரிமைனா சேவைகளை மக்களாட்சி முறையில் சேவை செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சி அதை பயன்படுத்தி சேர்த்து வச்ச சொத்து உரிமைகளை கண்டிப்பாக அப்படிப்பட்ட குடிமக்களிடம் இருந்து, குடிமக்களோ இல்லை குடிமகனோ குடிமகளோ, ஏன்னா இப்போ இந்த இடத்துல அந்த ஒரு குடிமக்களாக இருக்கிறது எம்எல்ஏ கருணாநிதி, அவருடைய மகன், அந்த எம்எல்ஏ கருணாநிதியுடைய மருமகள் மெர்லினா ஆண்டோ, இவங்க தான் அந்த அந்த குடிமக்கள். நான் முன்பு மத்திய அரசுக்கு தெரியப்படுத்தின ஒரு விஷயம்தான் இது. நம்ம வெட்டி பந்தை அடிச்சுக்கிறதுக்கோ, தற்பெருமை பேசிக்கிறதுக்கோ, இல்லை சொத்து சேர்த்து குவிக்கிறதுக்கோ எதுவுமே தெரியாத, அதாவது அரசியலமைப்பை பற்றி தெரியாத மக்களை நம்மளுடைய அடிமையாக்கிக்கிறதுக்கோ அரசியலமைப்பு கிடையாது. அந்த மக்களை நாலு விஷயங்கள்ல தெரிய வச்சு, அரசியலமைப்பை பற்றி புரிய வச்சு, அவங்கள அரசியலமைப்பில் இருக்கிற குறைகளை இன்னும் நிவர்த்தி பண்ணி அரசியலமைப்பு நல்லா பட்டை தீட்டுறதுக்கும் மேம்படுத்துறதுக்கும் தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு உலகத்திலேயே முதலிடத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசியலமைப்பாக இன்னைக்கு வளர்ந்து நிற்குது. அதுவும் ஆதாரங்களும் சாட்சிகளையும் வச்சு தான் எந்த ஒரு குற்றத்துக்கும் எந்த ஒரு தவறுக்கும் தண்டனை கொடுத்துட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது அந்த எம்எல்ஏ உடைய பெயரை பயன்படுத்தியது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறதான் என்னுடைய வாதம். இன்னொன்று, அடுத்தது சிறுமி பாதிக்கப்பட்டிருப்பது. சிறுமி பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள கண்டிப்பாக மீட்டெடுக்கணும். மீட்டெடுத்து அவங்க நல்லா ஒரு ஆரோக்கியமான உணவுகளை, அவங்க என்ன படிப்பு படிக்கணும்னு விரும்புகிறாங்களோ அந்த படிப்புக்கு அவங்கள கொண்டு போய் சேர்க்கறதுல இருந்து அவங்களுக்கு ஆகிற படிப்பு செலவு, அதாவது செமஸ்டர் ஃபீஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அவங்க விடுதியில் தங்கி படிக்கிறாங்கன்னா விடுதி கட்டணமாக இருக்கட்டும், விடுதியில் சாப்பிட்ற சாப்பாடு செலவாக இருக்கட்டும், அடுத்தது அவங்க ஒவ்வொரு செமஸ்டர்லேயும் கட்ட வேண்டிய அந்த செமஸ்டர் எக்ஸாம் தேர்வுக்கான செலவுகளாக இருக்கட்டும், அடுத்தடுத்தது அவங்க படித்து முடிச்சுட்டு அப்புறம் இறுதி செமஸ்டரில் அவங்க பண்ணுற ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இன்னொன்று வெளியில் எங்கேயாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் விசிட்டு இல்லை வேறு ஏதாவது டூர் இந்த மாதிரி போயிட்டு வராங்கன்னா அதுக்கான செலவுகளாக இருக்கட்டும், இது முழுக்க முழுக்க எம்எல்ஏ கருணாநிதியோ அல்லது திமுக கட்சியோ அவங்க என்ன பண்ணணும்னா அவங்க கட்சியோடைய நிதியிலேருந்துலாம் கொடுக்கக்கூடாது. அவங்களுடைய சொந்த காசுல அவங்களுக்கு இது வரைக்கும் வந்திருக்கும் பார்த்தீங்களா வருமானம், இந்நேரம் ஏதாவது வங்கிகளில் சேர்த்து வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா சேமிப்புகள், அந்த சேமிப்புகள்ல இருந்து எடுத்து கொடுக்கணும். அப்படி இல்லையா அவங்களுக்கு சொந்தமான ஏதாவது ஒரு சொத்தை இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு சிறுமியினுடைய குடும்பத்துக்கு எழுதி கொடுக்கணும், இல்லை மாற்றி கொடுக்கணும். அவங்க என்ன எழுதி கொடுக்கறது, இந்திய அரசாங்கம் மாற்றி கொடுக்கணும். ஏன்னா இது இந்த மாதிரியான பாதிப்பு பன்னெடுங்காலமா இருக்குது. நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 200-300 வருடங்கள் தான் நம்ம, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பார்வையில 200-300 வருடங்கள் இருக்கு. ஆனா 200-300 வருடங்களுக்கு மேலையும் இந்த மாதிரி சிறுமிகள்ல வந்து கொடுமை பண்ற விஷயம் இருக்குது. இந்த ஒரு விஷயத்துக்கு இப்போ சரியான ஒரு அரசியலமைப்பு கட்டமைப்புல மேம்பாட்டை ஏற்படுத்தலைன்னா எதிர்காலத்துல வந்து யாருக்குமே நம்ம எதுவும் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா அந்த மாதிரியான ஒரு கொடுமையை நிறைய காலம் அந்த சின்ன வயசுல இருந்தே அனுபவிச்சுட்டு வராங்க. அந்த அனுபவிச்சுட்டு வரும்போது என்ன ஆகும்னா, அவங்க மனசுல என்னால இவங்களை எதுவும் செய்ய முடியல, அரசியலமைப்பு இருந்தும் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியல, அவங்க தப்பிக்கிறாங்களே, அவங்க வந்து நமக்கு முன்னாடி தப்பிச்சு போயிட்டு அது இன்னொரு 2 மாசம் 3 மாசமோ என்னமோ கழிச்சு அதுக்கப்புறம் அவங்க சிரிக்கிறாங்களே, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களே, அப்ப அந்த மாதிரியான ஒரு ராட்சசன் நாமளும் மாறலாமே, அரசியலமைப்பை அவமதிக்கலாமே, அரசியலமைப்பு உருக்குலைக்கலாமே, இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் பாதிக்கப்பட்டவங்களுடைய மனசுல பெரும்பான்மையை ஏற்படுது. நான் வந்து சாதாரணமா சொல்ல, நீங்க தாராளமா ஃபேக்ட் செக்கிங் பண்றதுனால இதை நீங்க செக் பண்ணிடலாம். ஒவ்வொரு மனிதன், ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய மனசுலையும் சின்ன வயசுல ஏதாவது ஒருத்தருடைய விளையாட்டுத்தனமோ இல்லை ஒரு கொடுமை செய்யற ஒரு முறையிலையோ கண்டிப்பா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதுக்கு எதிர்த்து கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லையே, ஒரு ஆள் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம், ஒரு கோபம், ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கொலை செய்யக்கூடிய ஒரு விரோதமான ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு அவனை விரோதியா பாக்குறது, இந்த மாதிரியான விஷயம் சின்ன வயசுல இருந்தே நம்ம இந்திய மக்கள்ல பெரும்பாலானோருக்கு ஏற்பட்டிருக்கு. அதுல ஒண்ணுதான் என்னன்னு பார்த்துட்டோம்னா அந்த பிரிட்டிஷ்காரங்களுடைய ஆட்சி. அந்த பிரிட்டிஷ்காரங்க என்னென்னமோ கொடுமை செஞ்சுட்டு நம்ம நாட்டை வந்து அடிமையா வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனா அவனுங்களை இன்னும் நம்மள பண்ண முடியலையே. நம்ம அதே வரலாறு எடுத்து வச்சு திரும்ப திரும்ப பிரிட்டிஷ்காரங்க எப்படி ஆட்சி பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் வந்து கொலை பண்ணானுங்க, இப்படி இப்படிலாம் நம்மளை மானபங்கப்படுத்துனாங்க, அவமானப்படுத்துனாங்க, கொலை பண்ணுனாங்க அப்படிங்கிற விஷயம் திரும்ப திரும்ப நம்மளை அதை உறுத்திக்கிட்டு இருக்கவும், நம்ம எவ்வளவோ மாறிட்டோம், எவ்வளவோ வளர்ந்துட்டோம். இறந்தவங்க அந்த காலத்துல எந்த நேரத்துல இறந்துட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் நம்ம நிறைய சுயமா முடிவெடுத்து நமக்குன்னு ஒரு அரசியலமைப்பை ஏற்படுத்தி இன்னைக்கு நம்ம வளர்ந்து நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னும் மக்களுக்கு போய் சேரல. அந்த விஷயம் மக்களுக்கு போய் சேர்ந்ததுனாதான் கண்டிப்பா அடுத்தது மக்கள் அந்த பயத்திலிருந்து விடுபட்டு இன்னமுமே ஒரு இந்திய அரசியலமைப்புக்கு ஆதரவா குரல் கொடுக்க வருவாங்க. அப்படி ஒரு கராரான ஸ்ட்ரிக்டான ரொம்ப தீவிரமான நடவடிக்கை இந்த விஷயத்துல எடுக்கலைன்னா கண்டிப்பா யாரும் எதுவும் ஒண்ணுமே பண்ண முடியாது. இது இன்னும் நீடிச்சுக்கிட்டே போகும், தொடர்ந்துகிட்டே போகும். எதிர்காலத்துல அடுத்தடுத்து நம்ம அந்த பட்டியலில் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த பட்டியலின சிறுமி மாதிரி இன்னும் அடுத்தடுத்த தலைமுறையினர் வந்து கொண்டே தான் இருப்பாங்க. ஆக இந்த எம்எல்ஏ கருணாநிதி அவர்களினுடைய உடைமை சொத்து, அவங்களுடைய மருமகன் மருமகள், இதுல அந்த சிட்டிசன்கிற படத்துல இவங்க சொல்ற மாதிரி தான் சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் பண்ணிட்டு அவங்க நாடு கடத்திடணும். அது நாடு கடத்தி நீங்க எங்க வேணாலும் நாடு கடத்துங்க. இப்ப லட்சத்தீவு கூட ஒண்ணு வந்திருக்குது, அங்க கூட வேலை வாய்ப்பு இருக்கு, அங்க அனுப்பிவிட்டு அங்க வேலை பார்க்க சொல்லுங்க. இங்க இருந்துட்டு எதுக்கு வந்து இங்க இருக்கிற பட்டியலின சமூகத்துல வளர வேண்டியவங்க, வளர்ச்சி அடைய வேண்டியவங்களை கொடுமை பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷக்கிருமிகளை வேரோட நம்ம இந்திய அரசாங்கம், இந்திய அரசியலமைப்பு சட்ட திட்டப்படி சரியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், கையாள வேண்டும். நீதித்துறை தகுந்த பாடத்தை எம்எல்ஏ, அதாவது திமுக கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ கருணாநிதி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் வழங்க வேண்டும். இப்போ இந்த நீதி கொடுப்பதன் மூலம் இது போன்று எந்த அரசியல்வாதிகளும் எதிர்காலத்தில் மக்களை துன்புறுத்தக்கூடாது. துன்புறுத்தினால் நடவடிக்கைகள் வேறு விதமாக இருக்கும் என்பதை நம் இந்திய அரசியலமைப்பு காண்பிக்க வேண்டும். இதில் எந்த ஒரு பேச்சும் எந்த ஒரு அசைவும் கொடுக்காத தற்போதைய தமிழக முதல்வர் ஸ்டாலினின் மீது கடும் கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் மீது நடவடிக்கை எடுத்து ஏன் இது மாதிரி உங்க கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ செயல்பட்டிருக்கிறார், ஏன் அவர் மேல இந்த செய்தி வந்த பிறகு ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல? அப்படி எடுக்காம இருந்ததுக்கு இதை நீங்க இந்திய அரசியலமைப்பை அவமதிக்கிறதா தான் காரணம். நீங்க இந்திய நாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு மாநிலத்துல, அதுவும் இந்திய அரசியலமைப்புக்கு சட்டத்திட்டப்படி இயங்குகின்ற ஒரு மாநிலத்தோடைய முதல்வராக இருந்து நீங்க அந்த எம்எல்ஏ மேல உடனடி நடவடிக்கை எடுக்காதது இந்திய அரசியலமைப்பை அவமதிப்பதாகவும் சட்டத்தில் ஓட்டை போடுவதற்கு நீங்கள் வழிவகுத்து கொடுப்பதற்கான ஒரு உதாரணமாகும். ஆகவே நீங்கள் குற்றவாளி என்று ஸ்டாலின் மீது குற்றத்தையோ அல்லது வழக்கையோ பதிவு செய்து அவரையும் விசாரிக்க வேண்டும். அவரையும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், பேரன் இன்பநிதி, இது மாதிரி யார் யார் இது போன்று யார் யாரெல்லாம் இந்த சிறுமியின் மீது நடத்தப்பட்ட துன்புறுத்துதல்களுக்கு காரணமாக இருக்கிறாங்களோ அனைவரின் மீதும் வழக்குகளை பதிந்து தகுந்த விசாரணையோடு அவர்களின் சொத்துக்கள் சரியான விகிதத்தில் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அதுவும் அந்த பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஒரு நஷ்டஈடாக மன உடைச்சல் போன்ற ஒரு காரணங்களுக்காக கண்டிப்பாக அந்த அவங்களுடைய சொத்துக்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும்னு இந்த காணொலியில கேட்டுக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களுக்கு அல்லது அன்பர்களுக்கு பகிருங்க. என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபராக ஆகலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. இந்த விஷயத்தை, இந்த ஒரு பாதிப்பை, அந்த சிறுமிக்கு ஏற்பட்ட பாதிப்பை நம்ம சும்மா விடக்கூடாது. அனைவரும் ஒற்றுமையான ஒரு கைகளை கோர்ப்போம். நன்றி, வணக்கம்.